வால்மீகி மானிஷாத பிரதிஷ்டாந்தம் என்று இந்த வேடனை சபிச்சுட்டார். அந்த புறாவை அந்த கிரௌஞ்ச மிதுனத்தில் ரெண்டு ஆணும் பெண்ணுமா சேர்ந்து இருந்ததில் அன்றிற் பறவையில் ஒன்றை வதம் பண்ணிட்டானே அடிச்சுட்டானேன்னு கோவிச்சுட்டார். வந்து சோகத்தில் உட்காந்துருக்கார். பிரம்மா வந்து அனுகிரகம் பண்ணினார். அனுகிரகம் பண்ணி இதையே நாந்தி ஸ்லோகமாக, எது சாபகிரஸ்தமான ஸ்லோகமாக வந்ததோ அதையே நாந்தின்னா மங்களம்னு அர்த்தம். நம்ம பார்த்துல நாந்தி சிரார்த்தம்னு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் பண்ணுறவன், அது மாதிரி நாந்தி ஸ்லோகமாக வச்சுட்டு நீ பண்ணு அப்படின்னு பிரம்மா அனுகிரகம் பண்ணினார். அப்போ ஒரு வார்த்தை சொல்கிறார், இதோ பாரும், நத்தேவா அன்றுதா காவ்யே காச்சிதத்ர பவிஷ்யதி. வால்மீகி முனிவரே, உம்முடைய வாக்கில் ஒரு போதும் ஒரு சமயத்திலையும் ஒரு இடத்துல கூட பொய் கலக்கவே கலக்காது. நதே வாக்கு அன்றுதா காவ்யே, இந்த ஆதிகாவியமான ராமாயணத்தில் பொய்யே கிடையாது. ரிதம்னா உண்மை, அன்றுதம்னா பொய். பொய்யே கலக்காது, கிடையாது. நான் அனுகிரகம் பண்ணுகிறேன். மச்சந்தாதேவ தே பிரம்மன்னு பிரவருத்தேயம் சரஸ்வதி, என் ஆக்ஞையினாலேயாக்கும் என் அனுகிரகத்தினாலேயாக்கும் உன்னுடைய வாக்கிலே இந்த சரஸ்வதி வெளிப்பட்டு இருக்கின்றாள். ஆகையினாலே உன் வாக்கில் சத்தியம்தான், வயது வந்ததோ அது சத்தியம்னா. அந்த மாதிரி சத்திய வாக்கு, பெரியவாளோட வாக்கில் பொய்யே கிடையாது. ஆகையினால தான் என்றைக்கும் காலங்கடந்தும் கூட எல்லாருக்கும் இது எப்படி இருக்கும், எப்படி இருக்க போகிறதுன்னா கலங்கரை விளக்கம் போல இந்த சமூகத்துக்கே இது வழிகாட்டியாக இருக்க போகிறது. இல்லை என்ன விசேஷம், இது ஜிஎஸ்ஆர் வந்து DeivathinKural சொல்லுன்னு சொல்லிட்டார். நானும் ஏதோ சொல்கிறேன்னு வந்துட்டேன். எல்லா இடத்துலையும் DeivathinKural புஸ்தகம் அநேகமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்கள் எல்லாம் முடிஞ்சால் நாளையிலேருந்து DeivathinKural புஸ்தகம் இருக்கிறவா முதல் பாகத்தை எடுத்துன்னு வரலாம். நான் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயானும் வெளியில் போயிட்டு வருவேன். அந்த நின்ற சொல்லுகின்ற போது விஷயங்களில் கொஞ்சம் போயிட்டு வரலாம். நீங்கள் தவறாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா பெரியவா எந்த மூலத்தை தொட்டுன்னு வராலோ அந்த மூலத்தை போய் நான் கொஞ்சம் தொட்டு காமிக்கலாங்கிற ஒரு ஆசையில் நான் சொல்லுவேன். இல்லை இன்னொரு விசேஷம் என்னென்னா, கற்றலில் கேட்டல் நன்று. இதே தெய்வத்தின் குரலில் நாமே உட்காந்து படிக்கலாம். இருந்தாலும் தெய்வத்தின் குரலில் இன்னொருத்தர் சொல்ல சொல்லி சொன்னால் அது கேட்குற போது காதில் விழுடுது பாருங்க. அது எவ்வளோ பெரிய அனுகிரகம் தெரியுமா? ஏன்னு கேட்டால் நாம் கண்ணை மூடிட்டு தூக்கம் வந்து தூங்கிட்டா கூட காது ஓப்பனாக தான் இருக்குது. அதனால காது வந்து காது வழியாக அந்த சப்தம் இறங்கிடும். ஆகையினால அந்த கற்றலில் கேட்டல் நன்று என்பதனாலே இந்த தெய்வத்தின் குரலை எல்லாரும் அவாபத்தில் புஸ்தகம் வச்சுன்னு படிக்கலாம்னாலும் கூட அந்த தெய்வத்தின் குரலில் சொல்லியிருக்கிறத கேட்கறது அவ்வளவு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு.
இது அவதார புருஷராக வந்தவர் இவர். ஆகையினாலே இவர் சாஸ்திரம் சொல்கிறது, ராமன் சொல்கிறான் ராமாயணத்தில், யத் மனுர் அபவத் தத் பேஷஜம். மனு என்ன சொல்லி இருக்காரோ அதுதான் இந்த மனித ஜாதிக்கு மருந்து. பேஷஜம்னா மருந்து. யத் மனுர் அபதத், மனு என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இந்த மனித ஜாதிக்கு மருந்துங்கிறார். அதுதான் அதே போல இந்த தெய்வத்தின் குரல் இருக்க, இதுதான் நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கு கலியும் கெட நமக்காகன்னு ராகணபதி தொகுத்து கொடுத்திருக்கிறாரே, இந்த தெய்வத்தின் குரல் இதுதான் நமக்கு மருந்து. வேற எதுவும் நமக்கு காப்பாற்ற போவதில்லை. சிவானந்த லகரியில பெரியவா சொல்றா ஒரு இடத்துல, இங்கே இல்லை, சிவானந்த லகரியிலேருந்து நிறையா எடுத்து சொல்கிறா. ஒரு இடத்துல பின்னாடி இன்னொரு பாகத்தில் சொல்லும்போது சொல்கிறா ஆச்சாரியால் சிவானந்த லகரியில் கடைசி ஸ்லோகம், அங்கே ஆச்சாரியால் சொல்கிறா, அகம் மிருஷான பிரவஸ்மி இதம் சத்தியமேவா. இந்த வார்த்தை அவர் சொல்லணுமா சார்? பிரபு பரமேஸ்வரா, நான் இந்த சிவானந்த லகரியில் 100 ஸ்லோகத்தில் என்ன சொல்லி இருக்கின்றேனோ, அகம் மிருஷான வச்மி, நான் சொன்னதில் பொய் என்பது கொஞ்சம் கூட கிடையாது, கலப்பே கிடையாது, பொய் கலப்பே கிடையாது. அது சொன்னாலே போறாதோ? இதம் சத்தியமேவா. திரும்ப அதை கன்ஃபார்ம் பண்றார், இது சத்தியமே. கடைசி ஸ்லோகம் எடுத்து பாருங்க. அதுபோல இந்த ஆச்சாரியால் இதை சொல்றார் அவர். பெரியவாளோட வாக்குல இந்த தெய்வத்தின் குரல்ல கொஞ்சம் கூட பொய் கலப்பு, அதாவது அவரோட உத்பிரேட்சியாக கூட எதையும் சொல்றதுக்கு அவர் விரும்பலை. நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன், நான் அங்கங்கே போயிட்டு சிலதெல்லாம் சொல்ல வேண்டி இருக்குது, நான் சொல்கிறேன், நான் இதெல்லாம் சொல்ல வேண்டாமோன்னு நினைக்கிறேன், ஆனால் இன்றைக்கி இருக்கிற சமூகத்துக்கு இதெல்லாம் சொல்ல வேண்டி இருக்குன்னு அவர் சொல்லிக்கிறார். ஆனால் அங்கே சொல்லும்போது கூட அவர் அந்த ஒரு வேலி கட்டின்னு இருக்காரு தனக்குத்தானே ஒரு, அந்த தாண்டி அந்தண்ட அவர் போவதே இல்லை. ஆகையினாலே இங்கே நமக்கு வேற என்ன வேணும்? இந்த சம்சாரம் பிரபஞ்ச ஜுரம் எல்லாருக்கும் இருக்கே, இது நீங்கிறதுக்காக அவர் கிடச்சிருக்கா, அவருடைய தெய்வத்தின் குரல் கிடச்சிருக்கு. நாம் என்ன பண்ணலான்னா, ஒரு கவி சொன்னார், சந்திரசேகரமஸ்ரயே மம கிம் கரிஷ்யதி வையமஹா. நான் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஆசிரயிச்சுட்டேன், அவருடைய இந்த தெய்வத்தின் குரலை வாழ்க்கையில் படித்து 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 திரும்ப திரும்ப படித்தாலே, ஒரு தடவை படித்தாலும் ரெண்டு தடவை படித்தாலும் ஒரு தடவை கேட்டாலும் ரெண்டு தடவை கேட்டாலும் அது அப்படியே மனசில் நாம் அறியாமலேயே ஏதோ ஒரு மாற்றத்தை நாம் அறியாமலேயே கூட அது ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். அதனால சந்திரசேகரம் ஆசிரயே மம கிம் கரிஷ்யதி வை யமஹ, யமன் என்ன பண்ண முடியும் என்கிட்ட வந்து அப்படின்னு சொல்கிறார் அவர். இங்கே யமன்கிறதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா வேதாந்த சாஸ்திரத்தில் அவித்யான்னு அர்த்தம். என்னோட இக்னோரன்ஸ் இருக்கு பாருங்க, அதான் அது. அவித்தியை பற்றி பெரியவா பேசுகிற போது சொல்கிற, அவித்யங்கிறது இருக்கே, it is not intellectual ignorance. It அஜ்ஞானம் அவித்யன்னு நாம் அடிக்கடி பேசிட்டு இருப்போம். It is spiritual blindness. நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். It is not intellectual ignorance, it is spiritual blindness. அவர் முதல் பாகத்தில் முதல்ல விநாயகரை பற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகரை பற்றி அற்புதமாக சொல்கிறார். சுமுகச்ச ஏகதந்தச்ச கபிலோ கஜகர்ணகான்னு நம்ம தினம் ஸ்லோகம் சொல்கிறோமே, 16 நாமங்களை சொல்லி சொல்கிறோமே, கடைசியில் வித்யாரம்பே விவாகேச்சே என்றெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதுக்கு பின்னாடி அவர் 6வது பாகத்தில் 175 பக்கம் சொல்லியிருக்கார். ஒவ்வொரு நாமத்தையும் எடுத்துண்டு சுமுகா ஏகதந்தஹா கபிலஹா கஜகர்ணகா என்று ஒவ்வொன்றையும் எடுத்துட்டு அவர் வியாக்கியானம் பண்ணி அவர் எப்படி அந்த கணபதி தத்துவம் எப்படி அவ்வளோ பெருமை பெற்றதாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி, அது எப்படி வந்து அவர் கல்யாண மூர்த்தி, எல்லாருக்கும் விக்னம் இல்லாமல் ஆச்சுன்னா அதானே கல்யாணம் இல்லையா? எல்லாருக்கும் என்ன வேணும்? அவர் ஆரம்பித்த காரியத்தில் நினச்ச விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக பூர்த்தி ஆகணும் இல்லையா? விக்னம் இல்லாமல் நடக்கணும் இல்லையா? ஆகையினால அதுக்கு நிறைய ஆச்சாரியா பெரியவா ஒவ்வொரு இடத்துலேருந்தும் எடுத்து சொல்லிட்டு கடைசியில் திருப்புகழ்லேருந்து சொல்கிறார், அவருக்கு தம்பிக்கே அவரோட துக்கத்தை நீக்கி கல்யாணம் முடிச்சு வச்சவர் தானே இவர். அத்துயர் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தானே முதல் பாட்டு, கைத்தல நிறகனி சொல்கிறோமோனோ. அத்துயர் அது கொடு சுப்பிரம் அணிபடும் அப்புணம் அதனிட இபமாக அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. இபம் இபம்னா சம்ஸ்கிருதத்தில் யானைன்னு அர்த்தம். அதனால அந்த காலத்தில் சம்ஸ்கிருதம் தமிழ்னு ஒன்றும் பேதமாக பார்த்து பார்க்கல, வடமொழி தென்மொழின்னு எல்லாம் யாரும் பிரிக்கலை. அதை பற்றி பெரியவா நிறையா பேசியிருக்கார். ரொம்ப கோபமாக பல இடங்களில் இந்த முதல் பாகத்திலேயே இந்த பாஷை, ஐயோ இந்த பாஷை சண்டையை பார்த்தா எல்லா சண்டை அவர் சொல்கிறார்.
தண்ணிக்கு சண்டை போட ஆரம்பிச்சாச்சு, எல்லைக்கு சண்டை போட ஆரம்பிச்சாச்சு, அப்புறம் பாஷைக்கு சண்டை போட ஆரம்பிச்சாச்சு. எல்லாத்துக்கும் இப்படி சண்டை போட்டுட்டே இருக்காளே. இதெல்லாம் பார்த்தா எல்லாத்தையும் கூட பொறுத்துக்கலாம் போல இருக்கு. இந்த பாஷை சண்டையை பார்த்தா எல்லாரையும் ஊமையாகவே இந்த பரமேஸ்வரா நீ படைச்சிருக்கப்படாதான்னு தோன்றது அப்படின்னு வருத்தப்பட்டுன்னு பெரியவா சொல்கிறா. அதனால இந்த பாஷை சண்டை, பாஷையை பற்றியெல்லாம் பேச போகிறார் அவர். ஆகையினாலே இங்கே சொல்கிறார் பாருங்க, அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடும் அப்புணம் அதனிட இபமாகி, எல்லாமே சம்ஸ்கிருத வார்த்தை தான். அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே என்று சொல்கிறார் அவர். அப்படி அந்த விநாயகரை ராங்கணபதி சொல்லும்போதே முதல்ல எடுத்துட்டு விநாயகர் எடுத்துட்டு நான் இதை ஆரம்பிக்கிறேன். விநாயகரை பற்றி பெரியவா இப்படியெல்லாம் சொல்லியிருக்கான். அப்புறம் தத்துவமயமாக எப்படி விநாயகர் இருக்கான், எப்படி வந்து செதற்கா உடைக்கிறோம் நம்ம. செதற்கா உடைக்கிற போது முக்கண்ணனான பரமேஸ்வரனை வந்து ஒரு நாளைக்கு நமஸ்காரம் பண்ணுன்னு கேட்டா, உன் தலையை கொடுன்னு கேட்டா, அதுக்காகத்தான் நாம் வந்து குழந்தை எது வேணாலும் கேட்கும், குழந்தை பேசுறதுக்கு ஒரு விவஸ்தை உண்டா என்ன, அது மாதிரி விநாயகர் கேட்டார். அப்போ நான் எப்படிடா கொடுக்குறதுன்னா, அதான் 3 கண்ணு இருக்கும் இல்லையோ தேங்காய்க்கு, அந்த 3 கண்ணு அதனால தான் நாம் செதற்காயாக அடைக்கிறோம். இது குழந்தையாக இருந்து விநாயகர் கேட்டதுனால இந்த செதற்காய்க்கு குழந்தைகளுக்கு தான் பங்கு, இதை பெரியவாள்லாம் போய் பொறுக்கக்கூடாது அப்படின்னு பெரியவா சொல்கிறா. நான் வந்து நாகப்பட்டினத்தில் சாதுர்மாசியத்தில் இருந்தேன். இருந்தபோது ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போன போது அங்கே வாசலில் விநாயகருக்கு சதறுகா போட்டால், எங்கள் மடத்தில் கூட இருந்த என்னோட கூட கைங்கரியம் பண்ணுறவர் வந்து 2 கா எடுத்துன்னு போயிருந்தார். அதை எடுத்து பண்ணினார். ஒரே கூட்டம், ஒரு 50-100 குழந்தைகள் சுற்றி வந்துடுத்து. எல்லாரும் விலகு விலகு விலகுன்னு வந்தவாள்லாம் இது பண்ணிட்டு இருந்தா. அப்போது ஒரு பையன், நானும் பக்கத்தில் நிற்கிறேன். அப்போது ஒரு பையன் கேட்டான், ஏன் சாமி இந்த செதற்காயெல்லாம் யாருக்கு போடுறீங்க? அந்த பிள்ளையாருக்கு தானே, நாங்கள்லாம் பிள்ளைகள் இல்லை, நாங்களும் பிள்ளைகள் தானே, இது எங்களுக்கு தான் ஏன் சொந்தம் அப்படின்னா. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது இது வந்து எப்படி இந்த பிள்ளையார் வந்து குழந்தைகளுக்கு தெய்வமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்தபோதோ குழந்தை சுவாமி அவர் இன்னமும் குழந்தையாக தான் இருக்கா. நாம் அவர் குழந்தையாக தான் நாம் வழிபடுறோம் இல்லையா? அவர் வந்து பிள்ளை குழந்தையாக இருக்கிறப்ப பெரியவா அதுக்கெல்லாம் வியாக்கியானம் பண்ணுறா. குழந்தைன்னு இருந்தால் நல்ல குண்டா கஷ்கு முஷ்குன்னு இருந்தால் தான் குழந்தைய எல்லாரும் பார்த்து குழந்தைய தூக்கிப்பா, குழந்தைய வந்து கொஞ்சுவா. இந்த குழந்தை எப்படி இருக்குன்னா யானை முகத்தோடு இருக்குது. காளிதாசன் சொல்கிறான், சந்திரன், சமுத்திரம், மலை, யானையோட முகம், இந்த எத்தனை தடவை எத்தனை நேரம் பார்த்துருந்தாலும் அலுப்பு தட்டாதான். அது மாதிரி இந்த விநாயகரை எத்தனை தடவை பண்ணாலும் அலுப்பு தட்டாது. இந்த விநாயகர் எப்பேற்பட்ட பெருமை உடையவர் தெரியுமா?
மேலே ஏறணும். மேலே ஏறணும்னா யானை மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னால் பெரியவா சொல்கிறா, இந்த யானை என்ன பண்ணும்? நீங்கள் பாருங்க, யானை பாகம் ஏறுற போது பார்த்துருப்பேன், நாம் ஏறணுன்னாலும் அவன் நம்மளை வச்சுட்டு தான் பண்ணுவான். அது உடனே என்ன பண்ணுமா, தன்னோட முதல் கால் இருக்க, முன்னாடி இருக்கிற கால், அதை தூக்கி மடித்து காமிக்குமா. அந்த கால் மேலே வச்சு தான் எம்பி நீங்கள் மேலே ஏறணும். அதுபோல இவர் வந்து விநாயகர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பாதத்தை நீ பிடிச்சிண்ட உன்னை தூக்கி மேலே வச்சுடுறார் அப்படின்னு சின்ன குழந்தைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி பெரியவா சொல்கிறார். அதுக்கு விநாயகர் அகவலுக்கு பெரிய வியாக்கியானம் பண்ணியிருக்கா. அதில் கடைசியில் பிள்ளையார் இவர் ஔவையார் வந்து பூஜையை முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொன்னார். சேரமான் பெருமாள் நான் என்ன முன்னாடி போயிட்டா, நான் கைலாசத்துக்கு போகிறேன் அப்படின்னா, நீ போ, நான் விநாயகருக்கு பூஜை பண்ணாமல் பூஜையை முடிக்காமல் வரமாட்டேன்ட்டா. ஆனால் இவ பூஜையை முடித்ததும் ஒரே அழகாக தன்னுடைய துடுக்கையினால தூக்கி கைலாசத்து வாசலில் கொண்டு விட்டுட்டார். இவெல்லாம் அப்போ தான் வரா, வந்து பார்த்தா நீ எப்படி இங்கே இருக்கேன்னு கேட்டா அப்படின்னு சொல்கிறா. விநாயகருக்கு தான் நாம் இந்த தோர்பிகரணம்னு சொல்கிறோம். அதுக்கு தோர்பிகரணம் அப்படின்னு பேர். தோர்பிகின்னா காது, காதை ரெண்டு கைகளாலேயும் பிடிச்சிண்டு அவருக்கு போடுறோம். அது மகாவிஷ்ணுவனுடைய சக்கராயுதத்தை ஒரு தடவை விழுங்கி விட்டார். அவர் கேட்டார், நீ எனக்கு நான் எப்படி அதை கொடுக்கறது, நீ எனக்கு நமஸ்காரம் பண்ணுன்னா அவர் ஆடி ஈடி அவருக்கு தோர்புகரணம் போட்டார். அதை பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிக்க அந்த விழுங்கினது வந்துருத்து அப்படின்னு எல்லாம் சொல்கிறார். இப்படி சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி பெரிய தத்துவங்களை ரொம்ப அழகாக எடுத்துக்கொண்டு சொல்கிறது இருக்கே, அது அவருக்கு மட்டும்தான் சாத்தியம் என்று நாம் சொல்லலாம். நாம் சொல்கிற போது நம்முடைய தோஷங்கள் அதில் சேர்ந்து விடலாம். நமக்கு கிடைச்சிருக்கிற பெரிய ஒரு சங்கம் இந்த DeivathinKural. ஒரு சாது இருந்தார், அவர்கிட்ட ஒரு சிஷ்யம் படிச்சிருந்தா, அப்படி பாடம் நடந்துட்டுருக்கு. ஒரு நாளைக்கு கூப்பிட்டார், ஏய் ஒரு கல் எடுத்து கொடுத்தார். இந்த கல்லை இந்த குளத்தில் போடு, ஏத்தாப்புல குளம் இல்லை போடு அப்படின்னு போட்டான். முழுகிடுத்து. அதை முதக்கம் வைக்க தெரியாதடா உனக்கு அப்படின்னு. எப்படி குருவே முதக்கும், கல் எங்கேயானும் முதக்குமான்னா. நான் முதக்க வச்சு காமிக்கட்டுமா, உங்கள்கிட்ட மந்திர சக்தி இருக்கலாம், நீங்கள் முதக்க வைக்கலாம் அப்படின்னா. எப்படி முதக்க வைப்பேன் அப்படின்னா, தோப்பார் அப்படின்னா. தான் உட்காந்துருந்த ஆசன பலகாய் தூக்கி அந்த குளத்து மேலே தூக்கி போட்டார். இப்போ கல்லை போடுறான் அந்த கட்டை மேலே என்ன, அந்த ஆசன பலகை மேலே கல்லை போட்டார். முதக்கிறது பலகா முதக்கிறது, பலகா மேலே கல் முதக்கிறது.
இதுதான் சம்சார பிரபஞ்சத்தில் ஆரம்பத்தில் பார்த்தோமே, நாம் முழுகாமல் இருக்கணும்னா நாம் இந்த பலகா மாதிரி ஒன்று பிடிச்சுட்டா முழுக வேண்டாம். நமக்கு பிடிச்சிக்கிறதுக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்கிறது ரொம்ப சுலபமாக எல்லோராலையும் சுலபத்தில் அனுஷ்டிக்கக்கூடியதாக, கடைபிடிக்கக்கூடியதாக, 4 பேருக்கும் சொல்லக்கூடியதாக, பெரிய பெரிய படைய படைய சாஸ்திரங்கள்லாம் நேரடியாக எடுத்து சொல்லாமல் இது எல்லாத்தையும் கலந்து ஒரு மிக்சர் மாதிரி கொடுத்துருக்கார் பாருங்க நமக்கு. ஆகையினாலே இது ரொம்ப எளிமையாகவும் இருக்குது, சுலபமாகவும் இருக்குது, தேன் கலந்து கொடுத்த மருந்து போலே கொடுத்துருக்கிறார் அவர். அதனால அதை அந்த பெரிய சங்கம் இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சத் சங்கம், இது நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இதை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து அடுத்தாப்புல உடனேயே எடுத்ததுமே அத்வைதத்துக்கு வந்துட்டார். ஏன்னா கீதையை பார்த்தா எல்லாம் சுவாமி எடுத்ததுமே தடபுடலாக பெருசாக ஒரு வேதாந்தத்துக்கு அத்வைதத்துக்கு ஆத்ம தத்துவம் பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராக்டிக்கல் யூட்டிலிட்டிக்கு வரா. அது மாதிரி இங்கே எடுத்ததுமே அத்வைத வேதாந்தம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் யோக மார்க்கங்கள் என்ன ஏதுன்னெலாம் சொல்ல வரார். அதனால் நாளை தினம் நாம் அத்வைதம் பற்றி பார்க்கலாம்.